இன்று நான் சொல்ல போகின்ற இந்த ஒரு விடயம் நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வு காணொளியாக அமைய போகின்றது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டங்களில் சகோதரர்களுக்கு இடையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மன கஷ்டங்களுக்காக விபரீதமான முடிவுகளை எடுத்து உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்து தற்பொழுது காலப்பகுதிகளில் வந்து அதிகமாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை விட அண்மையில வந்து நானும் கூட ஒரு காணொளி வந்து பதிவிட்டிருப்பேன், சகோதரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை பற்றி. அப்படியாக இன்றைக்கான ஒரு காணொளி வந்து நிச்சயமாக சகோதரர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய விபரீதங்களும் இதனால இனி வருகின்ற காலங்களில் எப்படியெல்லாம் அவர்கள் அதனை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வாக அமையும் என்று நான் நிச்சயம் நம்புறேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. யாழ்ப்பாணம் பாஷையூர் பகுதியில தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. பாஷையூரை சேர்ந்த உயர்தரத்துல கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பத்தொன்பது வயதான லிசியஸ் மேரி சானுஜா எனப்படுகின்ற மாணவிதான் உயிரிழந்திருக்கின்றார். இந்த மாணவி வந்து உயிரியல் பிரிவில சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியில கல்வி கற்றுக்கொண்டு வரக்கூடிய மாணவி. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்றைய தினம் அவருக்கும் அவருடைய சகோதரிக்கும் இடையில ஒரு முரண்பாடு ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதாவது ஆடை தொடர்பாக அவருடைய ஆடையை இவர் எடுத்து அணிந்து கொண்டதாகவும் அதனால ஒரு சில முரண்பாடுகள் வந்ததாகவும் அதன் நிமித்தமாக இந்த சானுஜா எனப்படுகின்ற மாணவி வந்து கோபமடைந்து தன்மேலேயே மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தீ வைத்து கொண்டதாகவும் அதன் பின்னராக அவரை வந்து தீக்காயங்களுடன் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதித்திருந்தார்கள். ஆனால் அனுமதித்த இறுதியில பதினாறாம் தேதி அளவில் பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த சிகிச்சை பலனளிக்காமல் அந்த மாணவி உயிரிழந்திருந்தார். இந்த உயிரிழப்பு தொடர்பாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாவற்றையும் தாண்டி இந்த சகோதரிகள் இருவரும் அந்த அக்கா தங்கைக்கிடையில ஏற்பட்ட இந்த ஒரு பிரச்சனையில இன்றைக்கு ஒருவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார், மற்றவர் வந்து மன உளைச்சலுக்குள்ளாக இருக்கின்றார் தான் சொல்ல வேண்டும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். ஆனாலுமே இந்த சகோதரர்களுக்கு இடையில ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் என்பது நிச்சயமாக வரத்தான் செய்யும். அதாவது சகோதரர்களுக்கு இடையில ஆடைகளுக்காக சண்டையோ அல்லாட்டி வெவ்வேறு சின்ன சின்ன காரணங்களுக்காண்டி சண்டைகளோ வராமல் இருந்தால்தான் அதிசயமே தவிர நிச்சயமாக சகோதரர்கள் என்றால் சண்டைகள் வரத்தான் வரத்தான் செய்யும். அதே மாதிரி குடும்பம் என்றால் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவற்றை எல்லாத்தையுமே நாங்கள் எவ்வாறு கடந்து செல்கின்றோம் என்றதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மாணவி வந்து ஒரு விபரீதமான முடிவை அவசர அவசரமாக ஒரு கோபத்தில் எடுத்ததுன்றது வந்து நிச்சயமாக ஒரு என்னன்னு சொல்றது யோசிக்காத தன்மை அல்லாட்டி ஒரு கோபத்தின் உச்சகட்டத்தினுடைய வெளிப்பாடாக அந்த ஒரு விஷயம் அமைந்திருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த இறந்த மாணவியினுடைய சகோதரி வந்து ஒருவேளை என்னாலே தான் என்னுடைய தங்கைக்கு இப்படி நடந்திருக்குமா என்று அவர் மன உளைச்சலுக்குள்ளாகக்கூடிய நிலைமையுமே அதிகமா இருக்கின்றது. அதுல விட நிறைய பேர் வேறு வேறு விதமாக அவர் காதுபடவே கதைக்கவும் கூடும். அதாவது அண்டு நீர் அமைதியாக இருந்திருக்கலாமே ஏன் பேசினது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடும். ஆனால் நிச்சயமாக அப்படி சொல்வதனூடாக அவர் இன்னுமே மன அழுத்தலுக்கு மன அழுத்தங்களுக்கு மன உளைச்சலுக்கும் உள்ளாவாரே தவிர அதிலிருந்து வெளியேற மாட்டார். ஆகவே நிச்சயமாக இனி வருகின்ற காலங்கள்ல இந்த காணொளி, இந்த ஒரு விடயத்தை நான் இந்த காணொலியாக பதிவு செய்து போடுவதற்கான காரணம், சகோதரர்கள் வந்து நிறைய பிரச்சனைகள் போய்கொண்டே இருக்கும், நிறைய சண்டைகள் பிடிப்போம். ஆனால் இப்படியான ஒரு சில முடிவுகளை எடுப்பதனால உங்களினுடைய வாழ்க்கையுமே அழிக்கப்படுகின்றது. அது மட்டுமின்றி உங்களினுடைய குடும்பத்தினுடைய சந்தோஷமும் கலைக்கப்படுகின்றது என்றுதான் உண்மை. ஆகவே எதிர்காலத்தை யோசிக்கணும். அந்த ஒரு அந்த ஒரு நேரத்துல ஏற்படக்கூடிய ஒரு கோபமுமோ அல்லாட்டி அந்த நேரத்துல ஏற்படக்கூடிய ஒரு சில விரக்தியினாலேயோ நீங்கள் இப்படியான முடிவுகளை எடுக்கக்கூடாது. இது ஒரு தீர்வாகவும் நீங்கள் பார்க்கக்கூடாது. ஆகவே இவற்றை எல்லாத்தையுமே தற்பொழுது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து சகோதரர்களுடைய சண்டை சண்டை பிடிச்சிட்டு கதைக்காம இருக்கலாம், அல்லாட்டி வேறு வேறு காரணங்களுக்காக நீங்கள் பிரிந்திருக்கலாம். ஆனால் தயவு செய்து இன்று உயிருடன் இருக்கும் பொழுது அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, நாளைக்கு அவர்கள் உயிருடன் இல்லை என்கின்ற பொழுது நீங்கள் அதை நினைத்து நீங்கள் தான் கஷ்டப்பட போகின்றீர்கள். ஆகவே ஒவ்வொரு நாளுமே பொன்னானவை, அவற்றை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், உறவுகளை கொண்டாட வேண்டும். சரி, இதெல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு விஷயம் தொடர்பாக சொல்ல சொல்லக்கூடியது ஒரே ஒரே விஷயம்தான். அந்த இறந்து போன மாணவிக்கு அவருடைய ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்ய முடியும். அதையும் விட அவருடைய சகோதரி வந்து மற்றைய சகோதரி யார் யாருக்கு சண்டை வந்ததோ அந்த மற்றைய சகோதரிக்கு வந்து நிச்சயமாக அவரை குற்றம் சொல்வதில் எந்த ஒரு நியாயமுமே கிடையாது. ஆகவே நிச்சயமாக அவரை அவரை வந்து அந்த ஒரு மன உளைச்சல்ல இருந்தோ அந்த குற்ற உணர்வுல இருந்து வெளியே கொண்டு வரத்துக்கு அவருடைய நண்பர்களும் சரி குடும்ப உறுப்பினர்களும் சரி உதவ வேண்டும். ஆகவே இந்த ஒரு காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.